கூல் ஏர் சர்வீஸ் எங்களிடம் ஏசி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் சிறந்த முறையில் சர்வீஸ் செய்து தரப்படும். Contact Ayub Khan nine seven five one eight two seven eight seven two, Erumapatti, Namakkal.
لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأنتم عاكفون في المساجد تلك حدود الله. وقال رسول الله صلى الله عليه وسلم: من قام ليلة القدر إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. புகழும் புகழ்ச்சியும் வல்லவனாகிய அல்லாஹிற்கு உரித்தாகட்டுமாக. எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் வாழ்வை அடிபெறலாத பின்பற்றி வாழ்ந்த வாழ்கிற வாழ இருக்கிற அனைத்து நல் மக்களின் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டுமாக. சங்கை குறித்தான் அல்லாஹின் அடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் ரமலானுடைய ஒரு பெரும் பகுதியை நல்ல அறங்களோடும் ஈமானி எண்ணங்களோடும் இபாதாத்துகளோடும் நாம் எல்லாம் கடந்திருக்கிறோம். ரமலானுடைய இறுதியை நோக்கி சொல்கின்ற பொழுது இரண்டு விஷயங்கள் மிக மிக முக்கியமானவை. ஒன்று இஅ்திகாஃப் இருப்பது, இன்னொன்று லைலத்துல் கத்ரினுடைய இரவை எதிர்பார்த்திருப்பது, அந்த இரவை அடைந்து அமல் செய்வது. இப்ப ரமலானுடைய மாதத்தில் நோன்பு எவ்வளவு முக்கியமானதோ, தராவீஹ் தொழுகை எவ்வளவு முக்கியமானதோ, தான தர்மங்கள் எவ்வளவு முக்கியமானதோ, அதே போல மிக முக்கியமான வணக்கங்களில் ஒன்றுதான் இஅ்திகாஃப் இருப்பதற்கு முயற்சி செய்வது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கின்ற பொழுது சொல்வான், வ அன்தும் ஆகிஃபூன ஃபில் மசாஜித், நீங்கள் பள்ளிவாசல்களில் செய்ய வேண்டிய முக்கியமான அமல்களில் ஒன்று இஅ்திகாஃப் இருப்பது. சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் இந்த பள்ளிவாசலை நீங்கள் சுத்தம் செய்ய வேண்டும் என்று சொல்கின்ற பொழுது, இந்த பள்ளியிலே நடக்கின்ற அமலை பற்றி சொல்கின்ற பொழுது, வ அன்தும் ஆகிஃபூன் அன் தஹிரா பைத்திய லித்தாயிஃபீன் வல் காயிமீன், இந்த பள்ளிவாசலை சுத்தம் செய்யக்கூடியவர்கள் எதற்காக என்று சொன்னால் இந்த பள்ளியில் நின்று தொழுவதற்காக, இந்த பள்ளியிலே தங்கி அமல் செய்வதற்காக என்று சொல்லப்படுகிறது.
அப்ப பள்ளிவாசல்களில் எப்படி தொழுகுவது முக்கியமான அமலோ அதே போல முக்கியமான அமல்கள் ஒன்று இஅ்திகாஃப் இருப்பது. இஅ்திகாஃப் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? இஅ்திகாஃப் என்பது முழுக்க முழுக்க உலகத்தினுடைய எல்லா தொடர்புகளையும், குடும்பம் சார்ந்த தொடர்புகள், வியாபாரம் சார்ந்த தொடர்புகள், உலகம் சார்ந்த எண்ணங்கள், உலகம் சார்ந்த பேச்சுக்கள், அத்துணை விஷயங்களை விட்டு முழுமையாக தன்னை விடுவித்து அனைத்தையும் ஒதுக்கிவிட்டு அல்லாஹ்வின் பக்கம் மட்டுமே வணங்குவதற்காக, அல்லாஹ்வின் சிந்தனையோடு திக்ரு செய்வதற்காக, அல்லாஹ்வுடைய சிந்தனையில் மட்டுமே இருப்பதற்காக அடியார்கள் பள்ளிவாசலில் தங்கியிருப்பதற்கு பேர் தான் இஅ்திகாஃப். அதனாலதான் இஅ்திகாஃப்ல வியாபாரத்தை பற்றி பேசுவது கூடாது, இஅ்திகாஃபிலே குளிப்பதற்காக வெளியே செல்வது கூடாது, இஅ்திகாஃபிலே ஜனாசாவிற்காக வெளியே செல்வது கூடாது, இஅ்திகாஃபிலே குடும்பத்தை பார்ப்பதற்காக செல்வது கூடாது. ஏனென்றால் அத்துணை காரியங்களையும் விட்டுவிட்டு ஒரு அடியான் அவன் அல்லாஹிற்காக மட்டுமே தன்னை அர்ப்பணித்துக் கொள்ளக்கூடிய நாட்கள். அப்ப அந்த நாட்கள்ல எல்லா வணக்கங்களையும் அவரால் செய்ய முடியும். குறிப்பாக ரமலானுடைய மாதத்திலே இஅ்திகாஃப் என்பது மிக மிக சுன்னத்தான அமல், முக்கியமான சுன்னத்து. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கை எடுத்து பார்க்கின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளோ வேலைகள் உள்ளவர்கள். உம்மத்தினுடைய பணிகள், சமுதாயத்தினுடைய பணிகள், சமுதாயத்திலே அல்லாஹுடைய இதனை எத்தி வைப்பதற்காக வேண்டி பல்வேறுபட்ட குழுக்களை அனுப்ப வேண்டும், பல்வேறுபட்ட குழுக்களை சந்திக்க வேண்டும். எவ்வளவு நிறைய பணிகள் இருந்தாலுமே கூட ஒவ்வொரு வருடமும் ரமலானுடைய மாதத்தின் கடைசி பத்து நாட்களில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஅ்திகாஃப் இருந்திருக்கிறார்கள். ஹதீஸ்கள்ல வருது. அப்ப இஅ்திகாஃப் மிக மிக முக்கியமான அமல். இன்னும் சொல்ல போனால் ஒரு ஊரினுடைய மஹல்லா இருக்குமேனால், ஐவேளை ஃபர்லான தொழுகையுடைய மஹல்லா இருக்குமேனால் இந்த சுன்னத்தை நிறைவேற்றுவதற்காக ஒருவரையாவது நியமம் செய்ய வேண்டும். சுன்னத்தை கிஃபாயா, ஒருவரையாவது நியமம் செய்யணும். ஒருவேளை ஒருவர் கூட இல்லை என்றால் அந்த சுன்னத்தை விட்ட பாவம் அது எல்லாரையுமே சாரும். ஆனா இஅ்திகாஃப் என்பது மிக முக்கியமான அமல். என்ன சொல்ல போனா இஅ்திகாஃபினுடைய முக்கியமான ரெண்டு பலன்கள் என்னன்னா, ஒண்ணு, அவருடைய இருபத்தி நாலு மணி நேர மணி நேரத்தினுடைய வாழ்க்கை முழுக்க முழுக்க இபாதத்தாகவே எழுதப்படுகின்றது. ஏன்னா பள்ளியில அமல் செய்யறது மாத்திரம் நன்மை அல்ல, பள்ளிவாசலில் தங்கி இருப்பது, பள்ளிவாசலில் நேரம் செலவழிப்பது இதுவுமே நன்மையாகத்தான் இருக்குது. அப்ப இஅ்திகாஃப் இருக்கின்ற பொழுது அந்த நாட்கள் முழுக்க முழுக்கவே அது அவருக்கு இபாதத்தாக மாறுகிறது. சில பேர் பத்து நாள் இருக்கலாம், சில பேர் ஏழு நாள் இருக்கலாம், சில பேர் மூணு நாள் இருக்கலாம். நான் அடிக்கடி சொல்வது உண்டு, ஒவ்வொரு நபர்களும் குறைந்தபட்சம் ஒரு மூன்று நாட்களாவது இஅ்திகாஃப் இருக்க வேண்டும். எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் சரி, அதனுடைய பரக்கத்துகள் வேறு. அந்த மூன்று நாட்களில் அமர்ந்து குர்ஆன் ஓதுவது, திக்ர் செய்வது, அல்லாஹ் யோசிப்பது என்பது வேறு. அதை தாண்டி யாருக்கெல்லாம் வாய்ப்புகள் அமைகின்றதோ அவர்கள் எல்லோரும் கட்டாயமாக பத்து நாள் இஅ்திகாஃப் இருக்க வேண்டும். ஒரு வீட்டுல ரெண்டு பேர் இருக்கிறோமா, ஒருத்தர் வேலைகளுக்கு பொறுப்பாளராக மாற்றி இன்னொரு நபர் இஅ்திகாஃபில் அமர்த்த வேண்டும். ஒரு வீட்டுல நாம மூணு பேர் இருக்கிறோமா, நாம் வேலைகளை பிரித்து கொண்டு இன்னொரு நபரை நாம் இஅ்திகாஃபில் அமர்த்த வேண்டும். நம்முடைய மஹல்லாவில் இருக்கக்கூடிய நபர்களை இஅ்திகாஃபில் இருக்க வைப்பதற்காக வேண்டி நாம் அவர்களை ஆர்வப்படுத்த வேண்டும். அப்ப அடுத்து வரக்கூடிய தினங்கள்ல மிக முக்கியமான அமல்கள்ல ஒன்று கடைசி பத்து நாட்களில் நாம் இஅ்திகாஃப் இருப்பது. இஅ்திகாஃபினுடைய இரண்டாவது முக்கியமான பலன் என்னன்னா, லைலத்துல் கத்ருடைய இரவை கட்டாயமாக அடைந்து கொள்வார். அது சந்தேகமே கிடையாது. இப்ப லைலத்துல் கத்ருடைய இரவு எப்ப வருது? நாம சொல்ற அந்த இருபத்தி ஏழு அப்படிங்கிறது ஒரு பேருக்கு நாம சொல்றது, அது லைலத்துல் கத்ர் இரவுன்னே சொல்லக்கூடாது, அது இருபத்தி ஏழாம் இரவு. லைலத்துல் கத்ரை பற்றி ஹதீஸில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்த விஷயங்கள் என்னன்னா, ஒற்றைப்படை இரவுகளில் தேடுங்கள், ஒற்றைப்படை இரவுகளில் நீங்கள் அமல் செய்யுங்கள். அப்ப ஒற்றைப்படைன்னு பார்க்கும்போது உலமாக்கள்கிட்ட கருத்து வேறுபாடு இருக்குது. ஒரு சிலர் சொன்னாங்க இருபத்தி ஒண்ணு இருபத்தி மூணு எல்லாம் ஒற்றைப்படை. சிலர் சொன்னாங்க கடைசியிலிருந்து பார்க்கும்போது பார்த்தா இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு கூட சில வருடங்கள் ஒற்றைப்படை வரையாக வாய்ப்பு இருக்கின்றது. அதனால கடைசி பத்து எல்லா நாட்களிலேயுமே லைலத்துல் கத்ருடைய இரவை தேடுவது அது கட்டாயமாக அமையுது. இப்ப உதாரணமா ஒரு இஅ்திகாஃப் இருக்கார் வைங்க, இஅ்திகாஃப் இருக்காரு, அவரை பொறுத்த வரைக்கும் இரவு நேரத்துல பள்ளிவாசல்ல தூங்குனாலும் அமலே செய்யலனாலுமே கூட அவர் தூக்கம் முழுக்க முழுக்க இபாதத்தாக மாற்றப்படுது. அப்ப அதனால அவர் பள்ளிவாசல் இஅ்திகாஃப் இருக்கின்ற பொழுது தன்னை போல தானாகவே அவர் லைலத்துல் கத்ருடைய இரவை முழுமையாக அடைந்து கொள்கிறார். சரி, லைலத்துல் கத்ர் இரவு அடைகிற அளவுக்கு அது முக்கியமான இரவா? குர்ஆன் அல்லாஹ் அந்த இரவை பற்றி சொல்லுவான், அந்த ஒரு நாள் லைலத்துல் கத்ர் ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர். அந்த லைலத்துல் கத்ர் ஒரே இரவில் அமல் செய்வது ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது. ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர். அப்ப ஆயிரம் மாதத்தினுடைய இரவுகள் முழுக்க நம்ம அமல் செஞ்சோம்னா என்ன சிறப்பு கிடைக்குமோ அதை விட கூடுதலான சிறப்பை அல்லாஹ் அந்த ஒரே இரவில் அல்லாஹ் கொடுக்கிறான். காரணம் என்னன்னா, அல்லாஹ் அந்த முதலாயத்துல சொல்வான், இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர். குர்ஆனுடைய ஒட்டுமொத்தமான பகுதியை நாம் மேலிருந்து கீழே இறக்கி வைத்த அந்த நாள், அந்த இரவு என்பது லைலத்துல் கத்ருடைய இரவு. அப்புறம் ஏன் மறைக்கப்பட்டுச்சு? ஒரு சிலருடைய சண்டை சச்சரவின் காரணமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லைலத்துல் கத்ர் எந்த இரவாக வரும் என்ற அறிவிப்பை கொடுக்க வந்தார்கள். அப்ப ஒரு சிலர் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த சண்டை சச்சரவை பார்த்த உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை சொல்ல வந்தாங்களோ அது அல்லாஹுவால் மறக்கடிக்கப்பட்டது. அதனால் லைலத்துல் கத்ருடைய இரவு அது முழுமையாக மறைக்கப்பட்டுருச்சு. அப்ப எந்த நாள் அப்படின்னு யாரும் குறிப்பா சொல்ல முடியாது. அதனாலதான் இருபத்தி ஏழாம் கிழமையை கூட நாம் லைலத்துல் கத்ர் என்று சொல்லக்கூடாது. அது இருபத்தி ஏழாம் கிழமை நாம குர்ஆனை ஓதி முடிக்கிறதுக்காக வேண்டி குறிப்பாக வைத்திருக்கின்ற ஒரு இரவை தவிர அது லைலத்துல் கத்ர் என்று சொல்ல முடியாது. சில நேரம் இருபத்தி ஒன்னாம் தேதி நைட்டு வரலாம், சில நேரம் இருபத்தி மூணு வரலாம், சில நேரம் இருபத்தி அஞ்சு வரலாம். அதனால தான் எந்த அளவிற்கு முதல் இருபது நாட்களில் நம்முடைய இபாதத்தில் கவனம் செலுத்தினோமோ அதை விட இரு மடங்கு அதிகமாக கடைசி பத்து நாள் கவனம் செலுத்த வேண்டும். அல்லாஹ் அடுத்ததாக குர்ஆன்ல சொல்வான், இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர் லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹர், ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொன்னார்கள், மன் மன் காம லைலத்துல் கத்ர் ஈமானன் வ இஹ்திசாபன், யார் லைலத்துல் கத்ரினுடைய இரவில் முழுமையான ஈமானோடு முழுமையான இஹ்திசாபோடு, இஹ்திசாப்னா என்ன, இந்த இரவுல நான் வணங்குவது எனக்கு ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது என்ற நம்பிக்கையோடு என்ற உணர்வோடு யார் அந்த இரவை வணங்குகிறாரோ, நஃபீல் தொழுகிறாரு, திக்ர் செய்கிறாரு, நேரம் இருந்தா தஸ்பீ நஃபீல் தொழுகிறாரு, கியாமுல் லைல் தொழுகிறாரு என்ற வணக்கங்களை யார் செய்வாரோ அவர் குஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பிஹி, அவர் வாழ்க்கையில் செய்த எல்லா பாவங்களும் அவருக்காக மன்னிக்கப்படுகின்றது. அப்ப லைலத்துல் கத்ருடைய இரவு என்பது மிக மிக முக்கியமானது. இன்னொரு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா, அந்த இரவிலே மற்ற நாட்களை விட மற்ற மாதங்களை விட ஏராளமான மலக்குகள் இந்த உலகத்திற்கு வருகிறார்கள். வரக்கூடிய ஒவ்வொரு மலக்கு எப்படிப்பட்டவங்கன்னு சொன்னா அல்லாஹ் குர்ஆன் இன்னொருத்துல சொல்லுவான், இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தின் முபாரகத்தின் இன்னா குன்னா முன்திரீன், பரக்கத் பொருந்திய மலக்குமார்கள், துஆ செய்யக்கூடிய மலக்குகள், யாரெல்லாம் வணக்கங்களில் ஈடுபட்டிருக்கிறார்களோ அவர்களுக்காக துஆ செய்கிறார்கள். அப்ப மலக்குகள் வரக்கூடிய நாள், குர்ஆன் இறங்கிய நாள் அந்த இரவு. எனவே அந்த இரவை அடைவதற்கு நாம் ஆசைப்பட வேண்டும். நாம் ஆயிரம் வருடங்கள் நம்மால் இரவில் அவன் அமல் செய்ய முடியுமா? ஆயிரம் இரவுகள் நம்மால் அமல் செய்ய முடியுமா? முடியாது. ஆனா அல்லாஹ் ஒரு கிஃப்ட் கொடுக்கிறான், ஒரு சலுகை கொடுக்கிறான். நீ ஒரே ஒரு நாள் லைலத்துல் கத்ர் என்று தேடி அந்த பத்து நாட்களுடைய இரவில் அமல் செய்து நீ லைலத்துல் கத்ரை பெற்றுக்கொண்டால் ஆயிரம் ஆயிரம் மாதங்கள், ஆயிரம் மாதத்தினுடைய இரவுகள் அமர்ந்து நீ அமல் செய்தால் என்ன நன்மையை பெற்றுக்கொள்வாயோ அதை விட சிறப்பான ஒன்றை நான் உனக்கு கொடுக்கிறேன். எனவே நாம் அறிவாளியாக இருக்கக்கூடியவர்கள், ஈமானுடைய பெருமக்கள், நாம் நிச்சயமாக அதை இழக்க நாம் நினைக்க மாட்டோம். அப்ப அந்த லைலத்துல் கத்ர் யாரு கிடைக்கும் என்று சொன்னால், யார் பரிபூர்ணமாக இஅ்திகாஃப் இருக்கிறார்களோ நிச்சயமாக அவர்களுக்கு கிடைத்தே தீரும். எனவேதான் நம் ரமலானுடைய மாதங்களில் கடைசி நாட்கள் நெருங்க நெருங்க ரெண்டு அமல்கள் முக்கியமானது. ஒன்று அல் இஅ்திகாஃப், இரண்டாவது லைலத்துல் கத்ர். எனவே இந்த அமல்களில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். நம்மால் முடிந்த அளவுக்கு இந்த அமல்களில் நாம் முழுமையாக ஈடுபட வேண்டும். கடைசி பத்து நாட்களில் இரவு நேர தொழுகைகளில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். தராவி தொழுகையில் கவனம் செலுத்த வேண்டும். குறிப்பாக நாம் நம்முடைய குடும்பத்தாரில் ஒருவரையாவது இஅ்திகாஃபிற்காக நிர்ணயம் செய்ய வேண்டும். அந்த இஅ்திகாஃபுடைய நாட்களில் நேரங்களை வீணடிக்காமல் முழுமையான முறையில் நல்ல அமல் செய்வதற்கும் நாம் நேரத்தை வகுத்துக் கொள்ள வேண்டும். அதே போல லைலத்துல் கத்ர் இரவை நான் அடைய வேண்டும் என்ற எண்ணத்தோடு அல்லாஹ்விடத்தில் நாம் துஆ செய்ய வேண்டும். வல்ல ரஹ்மான் நாம் அனைவருக்கும் லைலத்துல் கத்ருடைய இரவை பரிபூர்ணமாக அடைந்து அந்த ஆயிரம் மாதங்களை விட சிறப்பான அந்த இரவினுடைய நற்பாக்கியத்தை அடையக்கூடிய பாக்கியம் தருவானாக. அந்த நாட்களில் ஏராளமான நன்மைகள் செய்யக்கூடிய பாக்கியம் தருவானாக. அதே போல இஅ்திகாஃபினுடைய பகுதியை பரிபூர்ணமாக பரிபூர்ணப்படுத்துவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் தரு நசீபாக்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.